பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, நேரடியாக நாங்கள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி பிரதேசம் ஆற்றங்கரை பகுதியிலே இப்பொழுது நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே அவசரமாக ஒரு நேரலை வந்ததுக்கு காரணம், இன்று ஜும்மா தொழுகைக்கு பிறகு பலமான பலத்த காற்று வீசியது. அந்த காற்றை பார்க்கும்போது கடுமையான மக்கள் எல்லாம் அச்சம், பயந்துட்டாங்க. என்ன இப்படி காற்று அடிக்குது என்று பார்த்தா காத்தோடு சேர்த்து கடுமையான மழை. இங்கே நாங்கள் வந்தவுடன் இங்கே ஆற்றங்கரை பிரதேசம், முக்கியமாக இயற்கை எழில் கொஞ்சும் இடமாக காணப்படுகிற ஆற்றங்கரை, குபா பள்ளிக்கு அருகாமையிலே இருக்கிற இங்கே ஒரு இணல்களுக்காக வளர்க்கப்பட்ட பெரிய மரங்கள். இந்த மரங்கள் எல்லாம் இப்பொழுது குடை சாய்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு கவலையையும் அச்சத்தையும் இப்பொழுது இங்கே இருக்கிற பிரதேசவாசிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று இப்பொழுது நாங்கள் நேரலை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். காட்டுவோம். சரி, அதே போன்று இங்கே எங்களுடைய காத்தான்குடி நகரசபை வேட்பாளர் உறுப்பினர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய சகோதரர் MFM Khaleel Bariq அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய சிராஜ், சகோதரர் சிராஜ் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய சாஹிர் நானா, சாஹிர் JP அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விடயம். பெரும்பாலும் இங்கே மரங்கள், நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு 10க்கும் மேற்பட்ட மரங்கள் இங்கே குடை சாய்ந்திருப்பது. இந்த மரங்கள் குடை சாய்ந்ததுக்கு பிறகு திடீரென்று என்ன செஞ்சு மின்சாரமும் தடைப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, இந்த மரத்துடைய வேர்கள் எல்லாம் அப்படியே பிடுங்கி எறியப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு காற்றுடன் மழை பெய்திருக்கிறது. ஜும்மா தொழுகைக்கு பிறகுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பெரும்பாலும் ஒரு 30 அல்லது 40 நிமிடங்கள் தொடர்ச்சியான பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அதனுடைய விளைவு தான் இப்படி இந்த அளவுக்கு இந்த மரங்கள் எல்லாம் அப்படியே குடை சாய்ந்து வேரோடு பிடுங்கி எறியப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த ஆத்தங்கரை வீதி இங்கே பாருங்க, இந்த மின்சார வயர்களும் இங்கே என்ன செஞ்சிருக்கு, அதுவும் இங்கே கூட சாய்ந்திருக்கு. ஆற்றங்கரை வீதியிலே முழுக்க முழுக்க இணல்களுக்காக வளர்க்கப்பட்ட இந்த பெண்ணாம்பெரிய மரங்கள், இந்த மரங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு கண்டிஷன்ல நிக்கி. சரிதானே? இப்படியான அனர்த்தம் கடந்த வருடமும் ஏற்பட்டது. கடந்த வருடம் நான் நினைக்கிறேன் டிசம்பர் பகுதி என்று சொல்லி அது முற்றுமுழுதாக ஆறு பெருக்கெடுத்து இந்த வீதியெல்லாம் முற்றுமுழுதாக வெள்ளம் புகுந்து மிகப்பெரிய ஒரு சிரமத்தையும் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் மக்களுக்கு, என்னடா வீடுகளுக்குள்ளேயெல்லாம் தண்ணி புகுந்துட்டு நிறைய குடும்பங்கள் கடந்த வருடம் என்ன செஞ்சிட்டாங்க, உடனடியாக ராவோடு ராவா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் எழும்பிட்டாங்க. எழும்பி பள்ளி வாயல் சொந்தக்காராக்கள வீட்டிலையெல்லாம் இருந்ததையும் நாங்கள் கடந்த வருடம் என்ன செஞ்சோம், அவதானிச்சோம். அதை எங்களுடைய முகநூல் பக்கம் ஊடாகவும் நாங்கள் அறிய தந்திருந்தோம். சரி, இப்போ நாங்கள் நடந்துட்டு போகிறோம் இந்த ஆத்தங்கர பகுதியில். அடுத்த கட்டம் அங்கேயும் ஒரு மரம் என்ன செஞ்சிருக்கின்ற இங்கே கூட சாஞ்சிருக்கி, அதையும் பார்ப்போம். பெரும்பாலும் 10ஆம் மாதம், 11ஆம் மாதம், 12ஆம் மாதம் டிசம்பர் காலங்கள் வந்துவிட்டால் மட்டக்களப்பு கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடுமையான மழை பெய்யும். அதனுடைய விளைவு என்ன செய்யும், பாரதூரமாக இருக்கும். அது கடந்த வருடம் இப்படியான ஒரு பிரச்சனைகள் இடம்பெற்றிருந்தது. அதே போன்று இந்த வருடமும் என்ன செஞ்சிருக்கு, இப்படியான ஒரு பிரச்சனையும் இந்த வந்திருக்கு. ஆனால் இறைவன்ட உதவியால் ஒரு அரை மணித்தியாலம் தானே, அரை மணித்தியாலம் தான் மழையும் காற்றும். அதுக்கு பிறகு மழை பொழுது பேஞ்சிட்டு இருக்கு, காற்று நின்றுட்டு மின்சாரம் தடைப்பட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு மின்சாரம் வந்துட்டு. காத்தான்குடி நகரசபையின் ஏற்பாட்டின் கீழ் இங்கே நிறைய மரங்கள் இணல்களுக்காக இயற்கையை வளர்க்க வேண்டும், இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று காத்தான்குடி நகரசபையின் ஏற்பாட்டின் கீழ் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற நிறைய மரங்கள். பெரும்பாலும் இது இன்னும் ஒரு இரு வருடத்திலே இதுவும் என்ன செஞ்சிடும், வளர்ந்துடும். சரி பார்ப்போம், அடுத்த மரத்தை பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு. சரி, இங்கே ஒரு மரம் உண்டு, கரண்ட் கம்பியெல்லாம் இந்த எல்லாமே பறந்துட்டு. சரி, இந்த அருகே அடுத்த மரம் உண்டு, இதுவும் இங்கே கூட சாஞ்சிருக்கு. உண்மையிலே பார்க்க போல எங்களுக்கு சரியான கவலையாக இருக்கு. இந்த ஒரு மரத்தை உருவாக்குறேன்டா சாதாரண விஷயம் அல்ல, அது மிகப்பெரிய ஒரு சிரமம், மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இந்த இருக்கு, இங்கே பாருங்க எப்படி இருக்கேன்னு. சரி,
இந்த மரம் என்ன பெண்ணாம மரம்
இந்த பெரிய மரத்தை பிடுங்கி எறிகிறேன்டா எப்படி காற்று அரிக்கும் வந்துட்டு, அந்த அளவுக்கு பலமான ஒரு காற்று தான் அடிச்சிருக்கு. சரி சரி, இப்போ நாங்கள் இருக்கோம் வந்துட்டு நேரடியாக ஆத்தங்கர வீதி குபா பள்ளிக்கு அருகாமையில் நின்றுட்டு இருக்கோம். சரி, அதே போன்று இந்த பக்கத்துல எல்லாம் மரம் இருக்கு. போன வருஷம் என்ன செஞ்சிருக்கு, இப்போ இதுலேயும் ஒரு ஒன்று ரெண்டு மரங்கள் கூட சாஞ்சி அதெல்லாம் வெட்டிருக்காங்க. திருப்பி அது வளர்ந்துருக்கு, ஒரு சில அதை பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. சரி, உடனடியாக தீவிரமாக என்ன செஞ்சிருக்காங்க, காத்தான்குடி நகர சபையின் உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் எல்லோரும் விரைந்து என்ன நடந்திருக்கி என்கிறத உடனடியாக அவதானிச்சு வந்திருக்காங்க. அந்த வயர்ல மிரிக்காதம்மா. அடுத்தது வந்துட்டு இந்த கரண்ட் கம்பியெல்லாம் இங்கே அறுந்து கிடக்கு. இதால தான் மின்சாரம் தடப்பட்டிருக்கு. வயர்ல மிரிக்காதீங்களா. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது, இங்கே வந்துட்டு ஒரு கப்பல் ஒன்று என்ன செய்யும், நங்கூரம் மட்டும் கிடக்கும். அந்த கப்பலும் என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா இங்கே பாருங்க, அதுவும் அடித்த காத்துல வந்துருக்கு, கரை ஒதுங்கிருக்கு இந்த கப்பல். ஆனால் கப்பலில் அந்த போட்டில் ஒரு 2-3 பேர் நிற்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காற்று கொண்டு வந்துருக்கு. ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் மக்களுக்கு சரியான பயம். அந்த பயத்தில் இது இப்போதான் என்ன செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு ஆக்களா வெளியே வராங்க. சரி பார்ப்போம் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி. ஓ ஓ நீங்கள் போங்க. ஆ சரி சரி நீங்கள் போங்க. கடந்த வருடம் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தம் என்பது உண்மையிலே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இங்கே இந்த பிரதேசங்களிலே வாழ்கிற இந்த ஐந்தாம் குறிச்சி ஆத்தங்கரை வீதியிலே வாழ்கிற மக்கள் நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க, கடந்த வருஷம் வந்த வெள்ளத்தோட பயந்துட்டாங்க. ஆனால் அந்த வெள்ளம் வந்ததுக்கு பிறகு சமூக தொண்டர்கள், அதே போன்று காத்தாங்குடி கிரிக்கெட், காத்தாங்குடியிலே இருக்கிற கிரிக்கெட் கழகங்கள், நிறைய கழகங்கள் முன் வந்து, பள்ளி வாயல்கள், இப்படி பல செல்வந்தர்கள் எல்லோரும் முன் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஒரு கிழமையா இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதி, அதே போன்று இதுக்கு இந்த காத்தாங்குடியிலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நிறைய பகுதிகளை இனங்கண்டு அடையாளங்கண்டு அவர்களுக்குரிய வெள்ள நிவாரணம் சமைத்த உணவுகளை வழங்கி வந்தார்கள் என்பதும் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விடயம். மாஷா அல்லாஹ். கடந்த வருடம் இப்படியான நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது. அதே போன்று நாங்களும் என்ன செஞ்சோம், எங்களுடைய ஒரு சமூக பணி ஊடாக நாங்களும் வெள்ள நிவாரணங்களை வழங்கியிருந்தோம் நிறைய மக்களுக்கு. நல்ல நண்பன் என்ற சமூக பணி, அதே போன்று இந்த பிரதேசத்தில் இருக்கிற கிரிக்கெட் கழகம், காத்தான்குடி குபா விளையாட்டுக் கழகம், அதே போன்று ஜொலி பாய்ஸ் விளையாட்டுக் கழகம், இவர்களும் இணைந்து கடந்த வருடம் நிறைய சகோதரர்களுக்கு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய சகோதரர்களுக்கு அந்த வெள்ள நிவாரணங்களை வழங்கி வைத்தார்கள் என்பதும் ஒரு முக்கியமான விடயம். சரி, என்ன பேட்டி ஒன்று எடுப்போமே? சரி, சரி, இப்பொழுது காத்தான்குடி நகரசபையின் உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். சரி, நாங்க ஒரு சின்ன ஒரு பேட்டி ஒன்று எடுப்போமா? எங்க சிராஜ்?
பொதுமக்கள் உதவியோட வச்சு தான் நாங்கள் இந்த ரோட்டுகளை கிளியர் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணி போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் இதை கிளியர் பண்ணி வச்சுக்கிறோம். இதால் கரண்ட் வயர் கம்பி அது இதெல்லாம் மறந்து ஒரு ஆபத்தான நிலைமையில் இருந்தது. பொதுமக்கள் கரண்ட் வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கரண்ட் கட் பண்ணிருக்காங்க.
கட் பண்ணிருக்காங்க.
ஒரு ஆபத்தான நிலைமை இருக்குது. இப்போ கல நேரம் இந்த அளவுக்கு தான் இருக்கு.
சரி சரி சரி, நன்றிகள். எங்களுடைய சகோதரர் சிராஜ் அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். சரி, நிறைய சொந்தங்கள், நிறைய சகோதரர்கள் இப்பொழுது என்ன செஞ்சா, சரி, மீன் பிடிக்கிற பாட்டியும் வெளியே வந்துட்டு, சரி, அங்கேயும் நிறைய மரமெல்லாம் கூட சாஞ்சிருக்கேன்னு அந்த பகுதியில். சரி, அங்கேயும் நாங்கள் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதாவது முக்கியமாக இந்த எமது பிரதேசத்திலே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் ஒற்றுமை. ஒற்றுமைங்கிறது எங்களுடைய பிரதேசத்திலே மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அது வாயால சொல்ல முடியாது. அந்த ஒற்றுமை, அதாவது அல்ல செல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்தால், இப்படி வெள்ளத்தினால், வெள்ள அனர்த்தத்தினால், இயற்கை பாதிப்புகள் ஏதாவது வந்தால் உடனடியாக என்ன செஞ்சிருவாங்க, அவங்களோட வேலை வெட்டி இதுகளை எல்லாம் விட்டு போட்டு உடனே ஓடி வந்து அல்ல செல்லுக்கு என்னென்ன நாங்கள் செய்யணுமோ, அந்த எங்களால் என்ன நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அதனை செய்யறதுல எமது காத்தான்குடி பிரதேசம், நான் அறிந்த வகையில் எங்களது பிரதேசங்களிலே இருக்கிற எங்களது சகோதரர்கள், நிறைய சகோதரர்கள் என்ன செஞ்சிருவாங்க, துணிச்சலா ஓடி வந்து என்ன செய்யணும், இது மறக்க முடியாது. ஏன்னா போன வருஷம் இப்படியான பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு, வெள்ள அனர்த்தம் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. இந்த அறிக்கை இதான் ஆத்தங்கரை கிரவுண்ட். இந்த கிரவுண்ட் எல்லாம் வெள்ள குபா பள்ளிக்கு அருகாமையில் இருக்கிற இந்த வீதி தான். இந்த வீதியில இருந்து பங்கால 2 மரம், இங்கால வந்து 3 மரம். இங்கே 3 மரம் வந்துட்டு இங்கே கூட சாஞ்சிருக்கிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சார், லைவ் போகுதோ? பேட்டி எதுவும் கொடுக்குறியா சார்? பேட்டி ஒன்று எடுத்த விடத்தை உங்களோட இதில் சொல்கிறேன், சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடிக்கப்பட்ட இந்த மினி சூறாவளியினால கரையோரத்தில் இருக்கின்ற நிறைய மரங்கள் சாஞ்சு போயினது. அத்தோட சில வீடுகளுக்கும் கூரைகளுக்குரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. உடனடியாக எனது வட்டாரம் என்ற அடிப்படையிலே களத்துக்கு வந்து வீதிகளை போக்குவரத்துக்காக முதலிலே வீதியை நாங்கள் சீர் செய்திருக்கின்றோம். சற்று நேரத்திலே சிபிக்கு நாங்கள் சிபியும் நிறைய வயர்கள் அறந்திருக்கிறதால அவர்களோட தொடர்பு கொண்டு அவர்களுக்குரிய இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்கோம். அவர் சற்று நேரத்தில் தற்போது 6:50 இதே போன்று வயர்கள் அறப்பட்டிருக்கிறதால அதை பழுது பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த கையோடு இந்த ஆத்தங்கரை ஓரத்துக்கு வந்து இங்கே ஒழுங்கு செய்கின்ற பணிகளை மேற்கொள்வார் என்பதையும் தெரிவித்துக் கொள்வது. நாளை சனிக்கிழமை நாங்கள் நகரசபையூடாக இந்த மரங்களை எல்லாம் அகற்றி இப்படியான இதுகள் கொஞ்சம் பெரும் வேலைக்குரிய விடயங்கள்.
அந்த
ஊழியர்களை கொண்டு நாங்கள்
இந்த கூரையெல்லாம் அப்படியோ இங்க பாருங்க, இந்த கூரையெல்லாம் அப்படியோ சாஞ்சிட்டு. இது ஒரு பெருத்த வேலை என்ன சார்? பெரிய வேலை உண்டு இது.
எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லூசியாக லேபரை கொண்டு வந்து மெஷினை கொண்டு வந்து அந்த மரங்களை துண்டு துண்டாக்கி நாங்கள் என்ன செய்வோம், இது சம்பந்தமான வேலைகளை எடுக்கணும்.
எல்லாம் வெட்டணும். ம் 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 ம்
அதோட தற்போது வீதிகளில் நாங்கள் போக்குவரத்தை கிளியர் பண்ணி அதுக்குரிய நடவடிக்கைகளை செஞ்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளை மற்ற பணிகள் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சரி, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்களோடு இணைந்து கொண்டார்கள் காத்தான்குடி நகர சபையின் உறுப்பினர் சகோதரர் சாஹிர் ஜேபி அவர்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இன்னும் சொற்ப நேரத்தில் சிபி வருவாங்க என்ற ஒரு கருத்தும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெரும்பாலும் இந்த ஏரியாவில எல்லாம் கரண்ட் வந்துட்டு, கரண்ட் தடப்பட்டதான், ஆனால் வந்துட்டு உடனடியா. சரி, என்ன நடந்தாலும் ரைட் ரைட், ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நிச்சயமாக இன்று ஆற்றங்கரையில் இன்று எல்லா காற்றொன்று வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காற்றொன்று புயலாக வந்து எல்லாத்தையும்
வந்து போடுங்க, தொப்பியை போடுங்க. கவனம் கவனம்.
அதே எல்லாத்தையும் இழுத்தாட்டி இந்த ஆற்றங்கரையே மிக சீரியஸாக நின்று கொண்டிருக்கிறது மக்களே.
ஆ ஆ ஆ இஞ்சால மரத்துக்கிட்ட வாங்க, இடத்த வாங்க, அப்பதான் மரம் விளங்கும்.
நிச்சயமாக
ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ
சீரியஸாக இந்த ஆற்றங்கரை இருக்கிறது. சீரியஸாக நிச்சயமாக எல்லாரும் வீட்டுக்குள்ள நிற்காம எல்லாரும் ஆற்றங்கரைக்கு வந்து பார்க்க வேண்டும்.
ஆ ஓ பார்க்கணும், பார்த்து இது அந்த ஹெல்ப் செய்யணும் என்ன, அப்படித்தானே?
ஓ ஓ பாத்துக்கிறீங்களா?
ஓ, சும்மா பார்த்து நிக்கல அது. சரி சரி, எங்க இருந்தாலும் எங்கட சைட் தம்பி வந்துருவாரு. மக்களுக்கு என்ன என்றாலும் அவரும் ஒரு ஆள், அப்படித்தானே? சாவி கொத்து, சாவி கொத்து டீம்ல உள்ள ஆள் தான் ஷஹீத். சரி, ஷஹீத் அகமது அவரோட கருத்துக்களை சொன்ன. சரி, முடிஞ்சானே? சரி, முடிஞ்சு. அது லைவ் போகுது, லைவ். ஓ தம்பி, இந்த கெப்ப போடு ரிஸ்கி. சரி, இன்றைய தினம் ஜும்மா தொழுகைக்கு பிறகு காத்தான்குடி ஆற்றங்கரை பிரதேசத்திலே பலமான காற்று, காத்தான்குடி முழுக்க காற்று தான் இருந்தாலும் கூடுதலாக பாதிக்கப்பட்டது இந்த ஆத்தங்கரை பிரதேசம். அதிலே இங்கே இயற்கைக்காக இணலுக்காக வளர்க்கப்பட்ட மரங்கள் இங்கே பெரும்பாலும் ஒரு 5-6 மரங்கள் குடை சாய்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தைரியசாலி மரம். தைரியசாலி மரம் பாப்பா, தைரியமான மரம்.